அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நோம்பு திறந்து இந்த ஒரு ஜூஸ் குடிச்சு பாருங்கள். முப்பது நோம்பு என்ன, மூணு மாதம் தொடர்ந்து நோம்பு வைப்பீங்க. அவ்வளோ ஒரு எனர்ஜியான நோ ஜூஸு. வாங்க, இது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு சின்ன கேரட்டு, ஒரு துண்டு இஞ்சி, அவ்வளோதான். இதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா கழுவி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். நான் ஒரு குட்டியாக எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதை புழிஞ்சு சாறு எடுத்து அதையும் வடிச்சிக்கலாம். இந்த விதை எல்லாத்தையும் எடுத்துடலாம், இல்லாட்டி அது கசக்கும். விதை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அதே கிளாஸில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புதினா, அதை சேர்த்து வடித்து விட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும் இந்த ஜூஸு. நோன்பு வச்சா மட்டும் இல்லை, சாதாரணமாகவே குடிக்கலாம். சாதாரணமாக ஊற்றி இந்த வெயிலுக்கு குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு அப்புறமா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன சர்க்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒயிட் சர்க்கரை தான் சேர்த்தேன். எனக்கு அதுதான் இன்றைக்கி இன்றைக்கி சேர்க்கணுன்னு தோணுச்சு, அதனால் அதை இன்றைக்கி சேர்த்தேன். நான் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்கிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் எப்படி நாட்டு சர்க்கரையா, இந்த பனங்கல்கண்டா, இல்லை வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் கலந்து குடிக்கலாம். இதை நல்லா கரைய விட்டுடலாம். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதில் ஐஸ் வாட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ஜில்லு ஜில்லுன்னு செம்ம டேஸ்ட்டாக செம்ம எனர்ஜியாக இருந்துச்சு. கண்டிப்பாக குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேன் பாருங்கள். சியா சீட், சப்ஜா விதை, இது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது நோம்புக்கு செம்ம சூப்பராக இருக்கும். எந்த மாதிரி ஒரு இது இதை இந்த ஒரு ஜூஸே போதும், மித்தது நீங்கள் எதுவுமே சாப்பிட மாட்டீங்க. அந்த ஒரு திருப்தி இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் குடிச்சு பாருங்கள். இது கூட நான் வெஜ்ஜு சமோசா வச்சுருக்கேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்களும் செஞ்சு பார்த்து சந்தோஷமாக இருங்க. நல்ல ஒரு எனர்ஜியை பெறுங்க. நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.